கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் என்பது நாம் தேவனோடு அனுதினமும் பேசுகிற ஒரு அனுபவம். ஒரு முதலமைச்சரிடத்திலே வேலை செய்கிறவர் தினசரி அவரிடத்திலே பேசுவதை பெருமையாக நினைத்துக் கொள்கிறார். அவர் கேட்டுக்கொள்வதை முதலமைச்சர் நிறைவேற்றி விட்டால் அல்லது ஏற்றுக்கொண்டால் அவர் சந்தோஷப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். ஒரு முதலமைச்சரையும் விட பெரியவர் நாம் சொல்வதை உற்று கேட்கின்றார், அதற்கு பதிலளிக்கின்றார். அப்படியானால் அது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். ஜெபத்திலே நாம் முதலாவது அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே வருகிறோம். நான் பேசுவதை ஒருவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். என் இருதயத்தில் உள்ளது எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு நான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவரிடத்தில் நான் பேசுகிறேன் என்ற உணர்வு நமக்கு வரும்போது நாம் முதலாவது நம்மை பாவி என்று உணர்கிறோம். நாம் பேதுருவின் படகிலே இயேசு அமர்ந்து போதகம் பண்ணிவிட்டு ஆழத்திலே தள்ளி மீன் பிடி என்று சொன்னபோது மீன் பிடித்தான். உடனே அவருடைய பாதத்திலே விழுந்து, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே வரும்போது தன்னை ஒரு பாவியாக அவன் உணர்ந்தான். ஆம், ஜெபம் பண்ணும்போது முதலாவது தேவ பிரசன்னத்திலே நாம் பாவி என்று உணர்கிறோம். எனவே ஒவ்வொரு ஜெபத்திலும் முதலாவது பாவங்களை மன்னிக்க சொல்லி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். இரண்டாவது, தேவ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் நாம் பலவிதமான விண்ணப்பங்களை பலருக்காகவும் ஏறெடுக்கின்றோம். நம்மை குறித்தே கேட்டுக்கொண்டிராமல் பலருக்காகவும் நாம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்றோம். ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூணு, எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. மூன்றாவதாக, குறிப்பிட்ட காரியங்களுக்காக நாம் ஜெபித்து அதை பெற்றுக் கொள்கிறோம். நோய் நொடிகள் நீங்க பெறுகிறோம். ஆறுதலின் சமாதானத்தை பெற்றுக் கொள்கிறோம். யுகத்தின் தேவைகளுக்காக நாம் வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் அதை அருளுகிறார் என்று விசுவாசித்து பெற்றுக் கொள்கிறோம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார். நான்காவதாக, ஜெபத்தின் மூலமாக நாம் மிகுந்த ஆறுதலை பெறுகிறோம். நாம் பேசுகிறவர் அவர்தான் எல்லா முறையீட்டுகளுக்கும் மேலான முறையீட்டை ஏற்றுக்கொள்கிறவர். உலகிலே எதை குறித்தாயிலும் யாரை குறித்தாகிலும் நம்முடைய மேல் முறையீடுகளை அவரிடத்தில் தான் சமர்ப்பிக்க முடியும். ஏனென்றால் எல்லாவற்றின் மீதும் அவருக்கு அதிகாரம் உண்டு. அப்படியானால் சாதாரண கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட், உலகளாவிய கோர்ட், எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு சமூகம் தேவ சமூகம். சகல மனிதர்களையும் சகல தேசங்களையும் தம்முடைய சித்தத்தின்படி நடக்க அவராலே வணைந்து கொள்ள முடியும். அவரிடத்திலே நம்முடைய எல்லா காரியங்களையும் ஒப்புவித்து சமாதானமாயிருக்க நமக்கு ஜெபம் உதவுகிறது.
பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நாம் ஜெபத்தின் முடிவு ஆறுதலும் சமாதானமும். கர்த்தரிடத்திலே ஒப்புவித்து விட்டோம், இனி அவர் பார்த்துக் கொள்வார் என்று நினைக்கும் போது நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டாகிறது. எனவே அனுதினமும் நாம் விசுவாசத்தோடும் கர்த்தரிடத்திலே ஜெபிப்போம், அவருடைய பரிசுத்த நாமத்தை மேன்மைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.